தீபாவளி ஸ்பெஷல் ரேஷன் பச்சரிசியில் முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 கப் அளவுக்கு பச்சரிசி தலை தட்டி எடுத்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு உளுந்துங்க. அரிசியை நல்லா கழுவி விட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிகட்டின பிறகு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. அரிசியை நிழல்லே உணர்த்திக்குங்க. அரிசியில் ஈரம் இருக்கணுங்க. நம்ம கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுமோ அதே மாதிரி தாங்க ப்ராசஸ். இதுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பையும் வந்து லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப ப்ரௌன் ஆக வேண்டியதில்லை. அது மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதையும் வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள், எள்ளு சேர்த்துருக்காங்க. நீங்கள் கருப்பு எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல வெண்ணெய், நெய்யெலாம் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். ஓமம் சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. 2 அரிக்காப்படி அரிசிக்கு நான் 1.25 அரிக்காப்படி வந்து தண்ணி இதுக்கு வந்து பிடிச்சதுங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நம்ம விரல் தொட்டுங்கன்னா நல்லா அழுந்தணுங்க. அந்த அளவுக்கு நம்ம மாவு சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் பிழியறதுக்கு நல்லா இருக்கும் நமக்கு. நீங்கள் அச்சு குழலில் கூட போட்டு கூட பிழிஞ்சு பார்த்துக்குங்க. கொஞ்சம் அப்படியே வந்து டைட்டாக இருந்த மாதிரி இருந்தால் தண்ணி தெளித்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாங்க. உப்பையும் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு இல்லை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக உப்பு சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த முறுக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.